மூஷிய வாகன மோதகஸ்த சாம்பரகர்ண விளம்பிதசூத்ர வாமனரூப மகேஸ்வரபுத்ர விக்ன விநாயக பாதநமஸ்தே ஜெய்கணேச ஜெய்கணேச பாகிமாம் ஸ்ரீகணேசரீகணேச இரட்சமாம் ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனல் நேயர்களுக்கு ஹரிஹர் சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் குரோதி வருஷம் மாசி மாச பலன்களை பார்ப்பதற்காக சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியேன் சக்தி சோமையாகிய நானும் டாக்டர் ஆஸ்ட்ரோ கேஎஸ் ஐயங்கார் அவர்களும் டாக்டர் ஹரிகர சர்மா ஐயா அவர்களும் வந்திருக்கின்றோம் மாசி மாத பலன்களை பற்றி ஐயா கிரக நிலவரம் எப்போதுலேருந்து தொடங்குது மாசி மாதம் எப்போ தொடங்குது எப்போது இந்த கிரக நிலையெல்லாம் எப்படி இருக்குதுன்னு ஐயா சொல்லுவாங்க அனைவருக்கும் அரிகர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் நாம் ஒவ்வொரு மாதமும் மாச பழன்கள் பார்த்துக்கிட்டுருக்குறோம் அதே போல் வருஷ பழன்கள் பார்த்துட்ருக்குறோம் அதே போல் ஒவ்வொரு கிரகப்பயிற்சி பலன்களும் பார்த்துட்ருக்குறோம் அதுபடி பார்க்கும்பொழுது நாம் இப்போ பார்க்க போகிறது மாசி மாத பழங்களை பார்க்க போகிறோம் நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் மாசி மாதம் ஒன்றாம் தேதியிலேருந்து முப்பதாம் தேதி வரலாம் ஆங்கில தேதி அப்படின்னு எடுத்துட்டோம்னாக்க பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி அன்றைக்கி குரு வாரம் அதாவது வியாழக்கிழமையிலேந்து பதினாலு மூணு ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமை முடியுது ஆரம்பிக்கிறனாலே குருவாரத்துலேயும் முடிகிற நாள் சுக்கரவாரத்துலேயும் அற்புதமான இந்த மாசி மாதம் பிறக்குது இந்த மாசி மாதத்தில் பொறுத்தளவுக்கு என்னென்ன விசேஷ தினங்கள் இருக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம் ஒவ்வொரு மாதமும் விசேஷ தினங்கள் வரும் இந்த உண்டான விசேஷ தினங்கள் அப்படின்றத பார்க்கோம் அப்படின்னாக்க இருபத்தி அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காஞ்சி ஸ்ரீ மகாபெரிவாலன் அழைக்கப்படுகின்ற ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகளுடைய ஜெயந்தி விழா அன்னைக்கு அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எல்லா சிவராத்திரிலையும் வசந்த சிவராத்திரி அப்படின்றது மாசி மாசத்துல வர மகா சிவராத்திரி ரொம்ப வசந்த சிவராத்திரி அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எல்லாருடைய ஆசைகள் இந்த மனிதனா இந்த உலகத்தில் பிறந்தவனோட ஆசை ஒரு சின்ன வீடாவது இருக்கணும் கெளிப்பாழாலும் தனிப்பாழாக இருக்கணும் தனி வீடு ஒன்று இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு ஒசந்த நாளான வாஸ்து நாள் அன்னைக்கு வாஸ்து அன்னைக்கு பூஜை போட்டு நாம் தொடங்கினோம்னா வீடு கட்டுறதுல எந்த விதமான தடங்கல்களும் வராது ஒரு சில பேர் வீடு கட்டிட்டு மூணு மாதத்தில் ஆறு மாசத்தில் பணம் இல்லைன்னு விட்டுருவாங்க பொருள் கிடைக்கலன்னு விட்டுருவாங்க வீட்டில் ஏதாவது அசுபணிகள் இருந்துன்னு விட்டுருவாங்க இதுக்கெல்லாத்துக்கும் வசந்த நாள் வாஸ்து நாள் அந்த வாஸ்து நாள் நம்ம பூஜை போட்டோம்னா கண்டிப்பாக அது எந்த விதமான தடைகளும் தாமதமும் இல்லாமல் நல்லபடியாக முடியும் அதுவும் இந்த பர்டிகுலர் டைம் சொல்கிற பார்த்துக்குங்க காலையில் ஒம்போது நாற்பத்தி ரெண்டுலேருந்து பதினொன்று பன்னெண்டுக்குள்ளார நம்ம அந்த வாஸ்து பரிகார பூஜை வாஸ்து பரிகார பூஜை அப்படின்றத பொறுத்தளவுக்கு நம்ம இருக்கக்கூடிய வாங்கக்கூடிய மண் அதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சுன்னு தெரியாது அதனால் மண்ணுக்கு பூஜை போட்டு தொடங்கும் போது நல்லபடியாக இருக்கும் அதுவும் பார்த்தோம் அப்படின்னாக்க பூதபலி பிரேத பலி எல்லாம் போட்டுட்டு அந்த மண்ணுக்கு உண்டான பூஜையை போட்டு தொடங்கிட்டோம்னா அத்தனை தோஷமும் மண்ணில் உள்ள அத்தனை தோஷமும் விளைகிறோம் எந்தவித தடையும் தாமதமும் இல்லாமல் வீடு நல்லபடியாக முடியும் அப்படியேற்பட்ட வசந்த வாஸ்து நாள் வருது ஆறு மூணு ரெண்டாயிரத்தி சத்ருபத்தஞ்சு அதுவும் பார்த்தோம்னாக்க குருவாரத்துல வாரத்தில் குரு வருது அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை மங்கள காஞ்சி குரு ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகளுடைய ஆராதனை விழா தொடங்கக்கூடிய காலகட்டம் அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க மகாமகம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு குரு பகவான் சிம்மத்தில் வர்றது மகாமகம் பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு குரு பகவான் சிம்மத்தில் வர்றது மகாமகம் அதுக்கு ஈக்குவலானது மாசி மாதத்தில் வரக்கூடிய மகம் மாசி மாதத்தில் வரக்கூடிய மகாமகமுக்கு ஈக்குவலானது மாசி மகம் அந்த மாசி மகம் வரது பனிரெண்டு மூணு ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி அற்புதமான புதன்கிழமை அன்னைக்கு வருது அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க பதினாலு மூணு ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி காரடையான் நோன்பு கட்டிய கணவருக்கு எந்த விதமான பங்கமும் இல்லாமல் நோய் நொடி இல்லாமல் உயிருக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் பெண்கள் கொண்டாடக்கூடியது அப்படின்றது காரடையான் நுன்பு இந்த காரடையான் நோன்பை பொறுத்தளவுக்கு எந்த டயத்தில் கொண்டாடணும் அப்படின்னு பார்த்தோம்னாக்க மாலை வேளையில் ஆறு பதினாலுக்கு அப்புறம் கொண்டாடணும்னாக்க மிக சீரும் சிறப்புமாக இருக்குமா மிக சீரும் சிறப்புமாக இருக்கும் அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க பதிமூணு மூணு ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி ஒருத்தருக்கு ஒருத்தர் கலர் பொடிகளை வண்ணப்பொடிகளை தூவி சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாள் அப்படின்றது ஹோலி பண்டிகை அப்படின்றது இந்த பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஹோலி பண்டிகை இப்படி இந்த மாதத்தில் மாசி மாதத்தில் இவ்வளோ விசேஷ தினங்களோடு தொடங்குது இதை தவிர பார்த்தோம்னாக்கா இந்த மாசி மாதத்தில் கிரக நிலவரம் எந்தெந்த ராசியில் என்னென்ன கிரகங்கள் இருக்காங்க அப்படின்றத பார்ப்போமா காலபுருஷ தத்துவத்தின்படி ரெண்டாம் இடான ரிஷபத்தில் குரு பகவான் இருக்கார் இந்த குரு பகவானை பொறுத்தளவுக்கு கடந்த காலகட்டங்களில் வக்ரகதியாகி பலம் இழந்து இருந்தார் இப்போ வக்ர நிவர்த்தியாகி பலம் பெற்று இருக்கிறார் ரிஷபத்தில் அதுக்கடுத்தது பார்த்தோம்னாக்கா மிதுனத்தில் செவ்வாய் பகவான் வக்ரகதியில் இருக்கிறார் அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க கேது பகவான் காலபுருஷத்துவத்தின்படி ஆறாம் இடமான கன்னியில் கேது பகவான் இருக்கார் அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க காலபுருஷ தத்துவத்தின்படி பதினோராவது வீடான கும்ப வீட்டில் புத பகவான் சூரிய பகவான் சனி பகவான் சேர்ந்து இருக்கிறாரு இந்த புத பகவானை பொறுத்தளவுக்கு இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அவர் மீனத்துக்கு மாறுறாரு அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க அந்த புத பகவானும் வக்ரகதி அடைகிறாரு எப்போ வக்ரகதி அடைகிறாரு அப்படின்னு பார்த்தோம்னாக்க ஒம்பது மூணு ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி வக்ரகதி அடைகிறார் இதை பொறுத்தளவுக்கு அதை தவிர செவ்வாய் பகவானை பொறுத்தளவுக்கு வக்ர நிவர்த்தி அடைகிறது இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அதே போல் சுக்கர பகவான் வக்ரகதி அடைகிறது சு நாலு மூணு ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி நாலு மூணு ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி சுக்கர பகவான் மீன ராசியில் ராகு கூட சேர்ந்து வக்ரகதி அடைகிறாரு இப்போ இதில் பார்த்தோம்னாக்க இந்த இடத்துல பார்த்தோம்னாக்க குருவும் சுக்கரனும் பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறாங்க பரிவர்த்தனை யோகம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க அவங்கவுங்க வீட்டில் ஆட்சி செலுத்தக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லலாமா சொல்லலாம் அதை தவிர மூணு கிரகங்கள் வக்ரகதியில் இருக்கிறாங்க அவங்கள பொறுத்தளவுக்கு சுக்கர பகவான் வக்ரகதி செவ்வாய் வக்ரம் நிவர்த்தி அடைஞ்சிடுறாரு புத பகவான் வக்ரகதி அடைகிறாரு அப்போ இதே மாதிரி உள்ள இனிமையான சூழ்நிலையில் இந்த மாசி மாதம் பிறக்குது இப்போ இந்த மாசி மாதத்தில் பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒவ்வொரு கிரகம் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள் உள்ளது அப்படின்றத நாங்கள் மூணு பேர் இப்போ டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அந்த டிஸ்கஸை உங்களுக்கு தரோம் நல்லது நமஸ்காரம் சீயராசி நேயர்கள் அதாவது விசாக நட்சத்திரம் நாலாம் பாதம் அனுஷம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்களும் கேட்டை நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்களும் கொண்ட இந்த ஒம்பது பாதங்கள் கொண்டவர்கள் விருச்சிக ராசி நேயர்கள் இந்த விருச்சிக ராசி நேயர்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து செவ்வாய் பகவான் அந்த செவ்வாய் பகவான் எட்டாம் இடத்துலரை இருந்தார் அது போக எட்டாம் இடத்துலரே நிலையிலையும் இருந்தார் அந்த வக்ரம் வந்து இப்போ நிவர்த்தியாக போகிறார் அந்த வக்ர நிவர்த்தி ஆகக்கூடிய தேதி வந்து மாசி மாதம் ஒன்பதாம் தேதிக்கு ஆங்கில தேதி இருபத்தொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு வக்கர நிவர்த்தி ஆக போகிறார் உங்களுக்கு இந்த ராசிநாதன் வக்கர நிவர்த்தி ஆனாலும் அவர் வந்து புனர்பூச நட்சத்திரத்துல வந்து அவர் சஞ்சாரம் பண்ணிட்டுருக்கார் அப்போ குருவோட ந நட்சத்திரம் அந்த குருவோட நட்சத்திரத்தில் அவர் சஞ்சாரம் பண்ணிகிட்ருக்கார் அதனால் வந்து உங்களுக்கு வந்து உங்களுக்கு அவர் வந்து குரு வந்து ரெண்டாம் ரெண்டுக்கும் அஞ்சுக்கும் உடையவர் அவருடைய சாரத்தை வாங்கி பண்ணுறதுனால விதமான யோகங்களை தரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்போது அவர் வந்து வீடு மனை வாசல் இதெல்லாம் வந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் திடீர்னு பணம் வந்து இது வீடு மனை அமையக்கூடிய காலங்களாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு ரெண்டாவது உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்து அதிபதியாகிய சுக்கர பகவான் அஞ்சாம் இடத்துலதையும் அஞ்சாம் இடத்து அதிபதியாகிய குரு பகவான் ஏழாம் இடத்துலதையும் பரிவர்த்தனை யோகம் பெற்று போய் இருக்கிறாங்க அதனால திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடியவர்களுக்கு திருமண வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு குழந்தை பிராப்தியை கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்புகளையும் கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் இந்த மாதத்துல இருக்கிறது மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய ஐயா டாக்டர் ஆஸ்ட்ரோ கே செய்யங்கார் அவங்க சொல்லுவார் ஐயா அற்புதமாக சொன்னீங்க ராசிநாதன் எட்டாம் இடத்துல மறைஞ்சு போயிருக்காரு இது எப்படி இருக்கும் மனசுக்குள் சில கிளேசங்கள் இருக்கும் இருந்தாலும் எல்லா விஷயத்திலையும் வெற்றி நிச்சயமாக உண்டு ராசிக்கு சம சப்தமத்தில் இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசியை பார்க்குறது பெரிய விசேஷம் இப்போ வக்ர நிவர்த்தியும் ஆகிடுறது தை இருபத்தி ஒம்பது தேதிக்கு மேலே வந்து மாசி மாதத்துலலாம் அவர் வந்து குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிடுறார் இதனால் நீங்கள் நினைத்த காரியங்கள் நிச்சயமாக வெற்றி பெறும் எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் பார்ட்னர்ஷிப் கம்பெனியெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் திருமண பாக்கியம் நிச்சயமாக உண்டாகக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா அஞ்சாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் பரிவர்த்தனை யோகம் அடையாது அஞ்சு ஏழு பரிவர்த்தனை அப்படின்னு பார்க்கும்போது காதல் வயப்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதனால் வந்து காதல் வயப்பட்டாலும் சுவர்கள் பார்க்கறதுனால கண்டிப்பாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் மனசுக்குள்ள கிளேசங்கள் இருக்கிறதுனால எல்லா விஷயங்களிலும் எந்த ஒரு அத்துமீறலும் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய அர்த்தாஷ்டம சனி உங்களுடைய உடல் நலத்தில் சற்று பின்னடைவை ஏற்படுத்துவார் அலைச்சல் அதிகமாகும் எடுத்த காரியங்களில் சிறு சிறு தொல்லைகள் இருக்கக்கூடிய தடங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சுகங்கள் கிடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த மாதத்தில் பார்த்தாலே இல்லையானால் பொதுவாகவே மாத கிரகம்னு சொல்லக்கூடிய சுக்ரன் புதன் செவ்வாய் மற்றும் சூரியன் இந்த நான்கு கிரகங்களை பொறுத்து தான் வந்து மாதத்தை பற்றி சொல்லுவோம் மாதத்தினுடைய பலன்கள் ராசிக்கு பத்தாம் அதிபதியான சூரியன் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல சனியோட சம்பந்தம் தொழில் ஸ்தானத்தில் போ அதாவது தொழிலின் ஸ்தானத்தின் அதிபதி சனியோடு சேர்ந்து இருக்கிறதுனால ஓனராக இருக்கிறவங்க அதாவது ஒரு இதுக்கு வந்து ஒரு ஆர்கனைசேஷனுக்கு ஓனராக இருக்கிறவங்களுக்கு அவர்களுடைய வேலையாட்கள் மூலயமாக சிறு சிறு தொல்லைகள் நிச்சயமாக வரும் தொழிலில் சற்று முடக்கங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் கவர்மெண்ட் ஆர்டர்ஸ்லாம் பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் பண வரவு நிச்சயமாக நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது நீங்கள் நினைக்கக்கூடிய உயர் பதவி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போவது அது தவிர பார்த்த திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் எதிர்பாலனத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஷார்ட் ட்ரிப் வெளிநாடு போய்ட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த மாதத்தில் வந்து புதனுடைய மாற்றமும் சுக்கரனுடைய மாற்றம் எந்த ஒரு மாற்றத்தை அளிக்குமா ஓ ஏமாற்றத்தை அளிக்குமா அப்படின்றத பற்றி டாக்டர் சர்மா ஐயா கிட்டே கேட்போம் ஐயா அதை அற்புதமாக சொன்னீங்க ராசிநாதனான ராசிக்கு எட்டுக்கும் பதினொன்றுக்கும் உடைய புத பகவான் நீச பங்கம் அடைகிறார் நீச பங்கம் அடைகிறார் யார் கூட சேர்ந்து அடைகிறார் அப்படின்னாக்க சுக்கரன் கூட சேர்ந்து அடைகிறார் நீசபங்க ராஜயோகம் ஏற்பட்டாச்சு அப்படின்னாலே தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு அஞ்சாம் இடத்துல நீசபங்கம் பங்கம் அடைகிறதுனால கண்டிப்பாக புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு விருச்சிக சேர்ந்த அன்பர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் திருமணமாகி நீண்ட காலகட்டமாக சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சமிருத்தி கிடைக்காதவங்களுக்கு இந்த மாசி மாதத்தில் வம்சமிருத்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதே போல் விருச்சிக சேர்ந்தவங்களுக்கு நீண்ட நாட்களாக குலதெய்வ வழிபாடு செய்யணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க அந்த குலதெய்வ வழிபாடு செய்கிறதுக்கு தடைகளும் தாமதங்களும் ஏற்பட்டு இருந்துச்சு அப்படி ஏற்பட்ட தடைகளும் தாமதங்களும் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு முயற்சி ஸ்தானத்துக்கு உண்டான ராசி ஏ குரு பகவான் பார்க்கறதுனால செய்கின்ற முயற்சிகள் அத்தனையும் ஜெயமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு கடந்த காலகட்டங்களில் அர்த்தாசிரம சனினால உடல் நலத்தில் தொந்தரவு இருந்துகிட்டு இருந்துச்சு குரு வக்ரகதியில் பார்த்ததுனால மேலும் அது பிரச்சனைகள் ஏற்பட்டுக்கிட்டு இருந்துச்சு அப்ப இந்த குரு வக்ர நிவர்த்தி அடையிறதுனாலையும் உங்களுடைய ராசிநாதன் வக்ர நிவர்த்தி அடையறனாலும் உடல் நலத்தில் இருந்த தொந்தரவுகள் அத்தனையுமே விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஸோ மொத்தத்தில் பார்த்தோம்னாக்க மாசி மாதத்தில் பொறுத்தளவுக்கு அர்த்தாசம சனி நடக்கிறது மட்டும் பிரச்சனை மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கா எல்லாமே நல்லாயிருக்கு இருந்தாலும் ஒரு சில நாட்களை தவிர்க்கக்கூடிய நாட்கள் அப்படின்றது சந்திராசம தினங்கள் சந்திராசப தினங்கள் அப்படின்றது உங்களுடைய சந்திரனுக்கு கோல்சார சந்திரன் எட்டாம் இடத்துல வரக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது சந்திராசப தினங்கள் அந்த சந்திராஷம் தினங்கள் எது எது எந்த தெய்வத்தை வணங்கினா விருச்சிக ராசிக்காரங்க பிரச்சனை பிரச்சனையை விட்டு விலக முடியும் அப்படின்றத டாக்டர் சத்தி சோமையா அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க ரொம்ப அற்புதமாக தெளிவாக சொன்னீங்க ஐயா இப்போது சந்திராஷ்டமம் அப்படின்னு சொன்னால் சந்திரன் அப்படிங்கிற ஒரு மனோகாரகர் அப்போ மனசுக்கு அதிபதி அப்போ அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல வந்து மறையக்கூடிய காலத்தை வந்து சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம் அப்போ அவர் மறைஞ்சித்தார்னா அது வேலை செய்யலை அப்படின்னு அர்த்தம் அப்போ மதி மயங்கிருச்சு மதிகாரகன் மதிகாரகனுடைய மதி மயங்கிருச்சு அப்படிங்கிறதுனால தான் இந்த மதி மயங்கி இருக்கக்கூடிய நிலையில் புதிய காரியங்கள் எதுவும் செய்ய வேண்டாங்கிறதையும் சொல்கிறோம் மாதிரி பயணங்கள் எதுவும் செய்ய வேண்டாம் அப்படிங்கிறத சொல்கிறோம் அதாவது எ எந்த ஊருக்காக இருந்தாலும் வெளிநாடு வெளியூர் எதுவாக இருந்தாலும் பயணங்கள் வேண்டாம் புதிய முயற்சிகள் எதுவும் வேண்டாம் ரொட்டீன் ஒர்க்கை மாத்திரம் செய்துட்ருந்தால் போதும் இது எந்த காலகட்டத்தில் வருது அப்படின்னு பார்க்குற போது ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமை மாலையில் வந்து மூணு மணி நாற்பத்தோரு நிமிஷத்துக்கு ஆரம்பமாகுது ஏ அப்புறம் எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை இரவு எட் எட்டு ம எட்டு மணி இருபத்தெட்டு நிமிஷம் வரைக்கும் இருக்கிறது இந்த காலகட்டத்தில் இதையெல்லாம் தவிர்க்கிறது வந்து மிக மிக அவசியம் அப்படின்னு சொல்கிறோம் அதே போல் உங்களுக்கு இந்த மாதத்துல வழிபட வேண்டிய தெய்வங்கள் அப்படின்னு சொல்கிற போது தேவியை போய் வழிபடணும் அந்த தேவிங்கிறது எங்கே இருக்குதுன்னு கேட்டால் கும்பகோணத்துக்கு பக்கத்தில் ஐயாவாடின்னு ஒரு ஸ்தலம் இருக்குது அங்கே தான் பிரித்திங்காதேவி கோயில் இருக்கிறது அது போக அங்கங்கே சில இடங்கள்லேயும் பிரித்திங்காதேவி கோயில் இருக்கிற ஆலயங்களுக்கு அங்கே போய் ஒரு தடவையாவது போய் வழிபட்டுட்டு வர்றது நல்லது அந்த பிரித்திங்காதேவியை போய் வழிபடக்கூடிய நாள் அப்படிங்கிறது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு போய் வழிபடுறது சாலை சிறந்ததாக இருக்கும் அப்போ செவ்வாய்க்கிழமையிலரையும் வந்து மூணு டு எலரை வந்து வழிபடுறது ரொம்ப சிறப்பு அந்த நேரத்தில் போய் வழிபடுங்க தேவிங்கிறது வந்து அந்தந்த சில ஊர்களில் இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கிறது ஆனால் இந்த ஊரில் போய் ஒரு முறையாவது போய் வழிபட்டுட்டு வாங்க அந்த வழிபடுறதும் செவ்வாய் கிழமை முந்நூற்று நாலரையில் வழிபடுங்க இங்கே போக முடியாதவங்க இங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய தேவி கோயிலுக்கு முந்நூற்று நாலரையில் போய் வழிபட்டு வந்து வர்றது சிறந்ததாக இருக்கும் மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய ஆஸ்ட்ரோ கே செய்யங்கர் அவங்க சொல்லுவாங்க ஐயா அற்புதமாக சொன்னீங்க விருச்சிக ராசியை பொறுத்தவரும் உடல் நலத்தில் ஏற்றம் இருக்கும் மனசில் கொஞ்சம் குழப்பம் இருக்கும் என்ன ராசிநாதன் எட்டாம் இடத்துல மறைகிறதுனால திருமண பாக்கியம் உண்டு குழந்தை பிராப்தி உண்டு காதல் வயப்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் புதிதாக வரக்கூடிய வாய்ப்பு உண்டு வேலையில் ஏற்றம் இருக்கும் இருந்தாலும் அலைச்சல் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம் சுகங்கள் கெடும் தாயின் உடல்நிலை சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக போகிறது உங்களுடைய ராசிக்கு வெளிநாடு போய் படிக்கக்கூடிய யோகம் உண்டு குழந்தைகளால் பெருமை அடையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுக்கு புதிய கடன் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு கடன் மூலியமாக புதிய வீடு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இதை தவிர செய்யக்கூடிய தொழிலில் அபரிமிதமான லாபங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் எதை தொட்டாலும் வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது இந்த மாதத்தில் பொறுமையாக இருந்து எல்லாவித வெற்றிகளையும் அனுபவிக்கணும் அப்படின்னு இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சக்தி ஜோதிட குழு கேட்டுக்கொள் நன்றி நமஸ்காரம் ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனல் பார்த்த அன்பர்களுக்கு நன்றி இதே போன்று ஆன்மீக தொடர்புடைய ஜோதிட தொடர்புடைய தகவல்களை தொடர்ந்து நீங்கள் பெற ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் அருகில் உள்ள பெல் ஐக்கானை அதை அழுத்தினீர்கள் என்றால் தொடர்ந்து என்னுடைய சேனலை பார்க்க முடியும் நன்றி நமஸ்காரம்